டிசம்பர் 22, மார்கழி 8. நான் நான் என்பதை இறைவா உனக்கே உரியதாக்கி விடுவேனாக. நான் என்பதற்கு இலக்காயிருப்பது எது? உடலா, தசையா, இரத்தமா, எலும்பா, மனம், புத்தி முதலிய அந்தக்கரணங்களா? நான் என்பது வெங்காயம் போன்றது. சருகுகளை ஒவ்வொன்றாக நீக்கிய பிறகு வெங்காயத்தில் எஞ்சியிருப்பது ஒன்றுமில்லை. கருவி கரணங்களை நீக்கிய பிறகு நான் என்பதற்கு இலக்காக ஒன்றும் இல்லை. ஊன் கெட்டு, உயிர் கெட்டு, உணர்வு கெட்டு, என் உள்ளமும் போய் நான் கெட்ட வா பாடி தெள்ளேணுங் கொட்டாமோ? மாணிக்க வாசகர்.